மட்டக்களப்பில் வேலையற்ற பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டம் இன்று வெள்ளிக்கிழமை காலை 10 மணியளவில் காந்தி பூங்காவில் இடம்பெற்றது. புதிய அரசாங்கம் பதவியேற்று 2 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் தற்போது வரையில் வேலையற்ற பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது வேலையற்ற பட்டதாரிகளின் அரச நியமனத்தை உறுதிப்படுத்தி பட்டம் வீட்டில் நாங்கள் ரோட்டில் எங்கள் கனவுகளை அழிக்காதே நியமனம் வேண்டும் என பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் பாக்கியராசா செந்தூரன் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரி சங்கத்தினுடைய தலைவர் நான். எங்களது என்ற பெயர் வந்து பாக்கியராசா செந்தூரன். நாங்கள் வந்து கடந்த 7ஆம் மாதம் எங்களது மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களான அனைத்து பட்டதாரிகளது வேலை வாய்ப்புகளை அரசு நியமனங்களை கருத்தில் கொண்டு எங்களது ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் 7ஆம் மாதம் அளவில் மேற்கொண்டிருந்தோம். எங்களது அந்த ஆர்ப்பாட்டமானது 21 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் பலதரப்பட்ட அரசியல்வாதிகளையும் கருத்தில் கொண்டு அவர்களது கருத்துக்களையும் ஏற்று எங்களது போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்தியிருந்தோம். எங்களுக்கான வாய்ப்புகளையும் அரசு நியமனங்களையும் வழங்குவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது புதிய அரசாங்கமானது பதவி ஏற்று தற்பொழுது ஒரு மாத காலம் அளவில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இதுவரையில் எந்த ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறுப்பினராக இருந்தாலும் சரி, பட்டதாரிகளுக்கான வேலையில்லா பட்டதாரிகளுக்கான அரசு நியமனங்கள் தொடர்பாக எந்த ஒரு அறிக்கையினையுமோ அல்லது எந்த ஒரு நடவடிக்கையினுமோ இதுவரையில் மேற்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். இங்கே காணப்படுகின்ற பட்டதாரிகள் தற்பொழுது 5 வருடத்துக்கு மேற்பட்டு தங்களது பட்டங்களை முடித்து கொண்டு காணப்படுகின்றார்கள். சில பட்டதாரிகள் தங்களது பட்டங்களை நிறைவு செய்து 9 ஆண்டுகள் காணப்படுகின்ற நிலைமையிலும் பல்வேறு பட்டதாரிகள் காணப்படுகின்றார்கள். இங்கே காணப்படுகின்ற அனைத்து பட்டதாரிகளது கல்வியின் நோக்கமானது அரசு நியமனங்கள் அரசு திணைக்களங்களில் மேற்கொண்டு தங்களது வாழ்க்கையை சிறப்பான முறையில் வாழ்வதற்காக தங்களது பட்டங்களை முடித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அரசாங்கமானது எந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் காணப்பட்டிருந்தார்கள். நாங்கள் 7ஆம் மாதம் அளவில் எங்களது போராட்டத்தை தொடங்கும் போது 1500க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் காணப்பட்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பல பல்கலைக்கழகங்களில் இன்னும் பல பட்டதாரிகள் வந்து தங்களது கல்வியை நிறைவு செய்து தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் தற்பொழுது வேலையில்லா பட்டதாரிகளாக காணப்படுகின்றார்கள். எனவே இந்த பட்டதாரிகளது நியமனங்களை அரசாங்கம் உடனடியாக கருத்தில் கொண்டு எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும். கடந்த 2019ஆம் ஆண்டு அரசு நியமனங்களை வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது கிட்டத்தட்ட 5 வருடங்கள் பூர்த்தியாக இருக்க நிலையில் தற்பொழுது எந்த ஒரு நியமனங்களும் முழுமையான முறையில் பூர்த்தியாக எங்களுக்கு வழங்கப்படாமல் காணப்படுகின்றது. எனவே இந்த அரசாங்கம் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் தொடர்பாக தங்களது முன்வைப்புகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அது தொடர்பாக தற்பொழுது எந்த ஒரு கவனமும் செலுத்தாமல் பட்டதாரிகள் நிற்கதியில் நிற்கின்றார்கள். எங்களது இந்த காந்தி பூங்கா போராட்டமானது தற்பொழுது மீண்டும் ஒரு முறை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த பட்டதாரிகளின் வாழ்க்கை எவ்வாறான முறையில் போக போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பட்டதாரிகள் பல கஷ்டங்கள், பல துன்பங்களுக்கு மத்தியில் இந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இங்கே தற்பொழுது பல பட்டதாரிகள் வந்து கை குழந்தைகளோடும் கர்ப்பிணி தாய்மார்களோடும் தங்களது போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். தற்பொழுதும் அதே நிலைமையில் தான் எங்களது மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் காணப்படுகின்றார்கள். எனவே இந்த பட்டதாரிகளுக்கு நியமனங்களை உடனே வழங்க வேண்டும் என்று அதிமேதகு ஜனாதிபதியிடம் நாங்கள் தற்பொழுது கேட்டுக்கொள்கின்றோம். கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் எங்களது இந்த முன்வைப்புகள் வந்து சிறப்பான முறையில் எங்களுக்கு குறுகிய காலத்துக்கு நிறைவேற்றி தராவிட்டால் எங்களது போராட்டமானது மீண்டும் தொடர்ச்சியான முறையில் நாங்கள் மேற்கொள்ள காத்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார்பாக நான் ரமணராஜ் குவிதா. என்னன்னு சொன்னா, நாங்கள் கடந்த 7ஆம் மாதம் எங்களது போராட்டத்தை நாங்கள் இந்த காந்தி பார்க்கில் ஆரம்பித்து 21 நாட்கள் தொடர்ந்து எங்களோட போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நேரம் ஆட்சியில் இருந்த அரசு அதிகாரிகள் எங்களுக்கு விடுத்த கோரிக்கைக்கு அமைய எங்களுக்குரிய நியமனங்களை நாங்கள் தருவோம் என்ற சொன்னதுக்கு அமைய எங்களோட போராட்டத்தை நாங்கள் இடையில கைவிட்டு நாங்கள் விட்டு இருக்கைக்குள்ள இந்த அரசாங்கம் இப்போ புதுசாக பொறுப்பேற்று இருக்கக்குள்ள எங்களோட கோரிக்கை என்னன்னு சொன்னால், 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு அரசாங்கத்தில் எதுவிதமான நியமனங்கள், அரசு நியமனங்கள் வழங்கப்படவில்லை. எங்களுக்கு இந்த பட்டதாரி சங்கத்தில் கிட்டத்தட்ட 1500 பட்டதாரிகள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்குரிய அரச நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்கள் எந்தவித பாராபட்சமும் இல்லாமல் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். வயது எல்லை, எஃபெக்டிங் டேட் அடிப்படையில் நிறைய பட்டதாரிகள் 9 வருடம் 10 வருடம் என்று பட்டங்களை முடிச்சு கொண்டும் காத்து கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்குரிய அரச நியமனங்கள், வேலை வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளுடைய நிர்வாக குழுவில் இருக்கிறேன். நாங்கள் வந்து 21 நாட்கள் இதுக்கு முதல் பழைய அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய அரசாங்கம் இருக்கிற காலத்தில் வந்து 21 நாட்கள் தொடர்ச்சி அவடத்தை போராடினாங்க. போராட நேரத்தில் வந்து அந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்திச்சோம். கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமான் அவர்களை நாங்கள் சந்தித்து நாங்கள் பேசினாங்க. பேசின நேரத்தில் வந்து நாட்டில் கையிருப்பு இல்லை, காசு இல்லை, அதால தான் வேலை வாய்ப்பு தரையெல்லாம் இருக்குது, உங்களுக்கு மட்டும் நாட்டில் பிரச்சனை, எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொன்னார். அதே நேரத்தில் செந்தில் தொண்டமான் அவர்கள் சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் டைம் தாங்கன்ற.
காட்டாதே காட்டாதே காட்டாதே.
போகுது.